ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மாடுகளை கோடை காலத்தில் நீங்கள் எப்படி பாதுகாக்கிறீங்கக்கா, வீடியோ போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. நிறைய பேர் வந்து அடுத்து என்ன கொஷின் கேட்குறீங்கன்னா, பால் கறக்கிற வீடியோ ஏன் போட மாட்டேறீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பால் கறக்கிற வீடியோ வந்து இப்போ கொஞ்சமாக தான் பால் கறக்கிறதுனால பால் கறக்கிற வீடியோ எடுக்கிறதுக்கே வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது மட்டும் இல்லாமல் காலையிலேயே பால் கறக்கிறதுனால வீடியோ எடுக்கவும் யாரும் ஆள் இல்லைன்றதுனால அப்படியே வந்து வீடியோ போட முடியாமலே இருக்குது. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஒரு நாள் போடுவேன். நம்மக்கிட்ட வந்து மொத்தம் மூணு மாடு இருக்குது. இதுதான் வந்து இப்போ பால் கறந்துட்டு இருக்க மாடு. அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் கவனிப்பு தான். இப்போ எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம போய் ஒரு பத்து நிமிஷம் வெயில் நின்னாலே பத்துக்கிட்டு எரிஞ்சிரும் போல், அந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து நான் வெயிலில் தான் இருக்கேன். என்ன ரீசனாக நம்மளோட தர்பூசணி அறுவடை பார்த்துருப்பீங்க. அதுக்காக வயலில் வெயிலே இருக்கிறதுனால நம்மளோட அப்படியே நம்ம ஃபேஸ் கலரே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுது அந்த ஒரு வாரத்துலேயே. அந்தளவுக்கு வெயிலாக இருக்குது. இப்போ மாடுகளும் அப்படி தானே, நம்மள மாதிரி தானே. என்ன ஒன்று, மாடுகளுக்கு உடம்பு ஃபுல்லாக வந்து இந்த ரோமங்கள்லாம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து கவர் பண்ண முடியும். இருந்தாலும் இந்த மாதிரி கிராஸ் பிரீட் மாடுக்கெல்லாம் கண்டிப்பாக வெயிலில் வந்து விடவே கூடாது. நான் என் மாடுகளை வெயிலில் அனுப்புறதே கிடையாதுங்க. ஷெட்டூலே கட்டி வைப்பேன். ஷெட்டுக்கு அப்புறம் வந்து என்னென்னா வெளியில் வந்து புளிய மரத்தடியில் கட்டி வைப்பேன். இதுதான் வந்து டெய்லி நான் பார்த்துட்ருக்கேன். தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதமாவா மூணு மாதமாகவே இந்த இந்த மாதிரி தான் நான் பராமரிச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நான் பண்ணக்கூடிய வேலைகள் பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து பால் கறக்கிறது. பால் கறந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே போய் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சமையல்லாம் முடிஞ்சு பையனுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணதுக்கப்புறம் ஒரு எட் எட்டரை மணிக்கெலாம் வந்து நான் மாட்டு கொட்டாய்க்கு வந்துடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்து மாட்டு கொட்டாயில் இருக்கக்கூடிய சாணியெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுவேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு மாடுகளை கழுவ ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வெயில் இருக்கிறதுனால டெய்லியும் வந்து மாடுகளை கண்டிப்பாக கழுவணும். இல்லைனா மாடுகளுக்கு வந்து இந்த வெப்ப அழற்சிலாம் வரும். நிறைய மாடுகள் வந்து வெயில்னால சாகுதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக டெய்லி மாடுகளை கழுவணும். மாடு கன்றுக்குட்டி எல்லாத்தையுமே கழுவிடுவேன். இன்னும் ஒரு கிடேரி வந்து வெளியில் இருக்குது, அது வந்து நிழலில் கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து எல்லாரையும் முட்டுது, அதனால் வந்து தனியாக அதை மட்டும் வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா கழுவியாச்சு. கழுவுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வெளியில் கட்டிட்டு திரும்ப அதை எடுத்துகிட்டு வந்து கழுவிட்டு ஷெட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற வேலைகளை பார்க்கணும். நம்ம மாடு கழுவுன உடனே கழட்டி விட்ட உடனே ஓடுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு தாங்க ஓடும். ஏன்னா காலையில் எட்டு மணிக்கெல்லாமே வெயில் வந்து எட்டு மணி இல்லை ஆறரை மணிக்கே வெயில் வந்து கொளுத்துதுங்க. எட்டு மணிக்கெல்லாம் அப்படியே மதியம் ஒரு மணி மாதிரி இருக்குது. தண்ணிக்கு வந்து அவுத்து விட்டாச்சு மாடை. மாடை தண்ணி குடிச்சிட்டே இருக்கிறதுக்குள்ள அடுத்தடுத்த மாடுகளை வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த மாடு தண்ணி குடிச்சிருச்சுன்னா அடுத்து ஓட்டிகிட்டு போயிட்டு இங்கே எங்கள் வீட்டு காம்பவுண்ட் பக்கத்தில் வந்து ஒரு புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரத்தடியில் தான் நான் கட்டி வைப்பேன். இந்த புளிய மரம் வந்து நம்மளோடது கிடையாது, வெளியில் காம்பவுண்டுக்கு அந்த சைடு இருக்கிற புளிய மரம் தான். அதோட நிழல் வந்து நமக்கு உள்ளே இருக்கிறதுனால இப்போ மாடு கட்டுறதுக்கு கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. நம்ம வயலுக்கு ஓட்டிகிட்டு போனோம்னா அங்கே வந்து ஃபுல்லாக வெயிலாக இருக்கும். இப்போ வந்து தர்பூசணி செடியும் வந்து மாடுகள் மேயக்கூடாதுன்றதுனால நான் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் கட்டி வைக்கிறேன். அதிகமாக வந்து வைக்கோல் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஒரு சில டைமில் வந்து புல் இருக்கும். காலையில் ஒரு டைம் புல் போட்டு ஃபுல்லாக வந்து வைக்கோல் தான். காலையிலேயே வந்து வைக்கோல் சாப்பிட்டுடுச்சு. இப்போ வந்து ஒரு ஒன்பது மணின்றதுனால நான் வந்து புல் வந்து அறுத்துட்டு வந்து வச்சுருந்தோம். அந்த புல்லு தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு மாடு கட்டியாச்சு. ரெண்டாவது மாடுக்கு வந்து திரும்பவும் அதுக்கும் தண்ணி குடிச்சிட்டு இப்போ நான் மாட்டுக்கு வந்து தவிடெல்லாம் எதுவுமே போடுறதில்ல, வெறும் பச்சை தண்ணி மட்டும் தான் காட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா பால் கறவையும் கம்மியாயிடுச்சு, அதனால் வந்து தவிடு ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாடும் வந்து தண்ணி குடிச்சிருச்சு, இதையும் ஓட்டிகிட்டு வந்து இங்கே கட்டிடுவேன். அடுத்து அங்கே இருக்கு பார்த்தீங்களா ஒரு செவலை கிடேரி, அந்த கிடேரி மட்டும் இன்னும் கழுவணுங்க. அதுதாங்க ரொம்ப வந்து அடம் பண்ணுது, எல்லாரையுமே முட்டுது. என்னை தவிர மீதி எல்லாரையுமே வந்து முட்டை ஸ்டார்ட் பண்ணுது அது. இந்த செவலை கிடேரியோட கொம்பு பார்த்தீங்கன்னா செம்ம ஷார்ப்பாக இருக்கும். அதனால எல்லா மாட்டையும் வந்து இந்த கிடேரி முட்டுறதுனால கிடேரி மட்டும் தனியாக வெளியில தான் கட்டி வச்சிருக்கேன். இப்போ இந்த புளிய மரத்தோட நிழல் வந்து நம்ம காம்பவுண்டுக்குள்ளே வரதுனால நமக்கு வந்து மாடு கட்டுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குது. காலையில் ஒன்பது மணிக்கு கொஞ்சம் நிழல் வந்துடும். அப்புறம் போக போக நல்ல நிழல் வந்து வந்துடும். ஃபுல்லாகவே நம்ம ஷெட்டுக்குள்ளேயே கட்டி வச்சோன்னா ஈரமாயிடும். அதனால வந்து காலையில் ஷெட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு இங்கே ஓட்டிகிட்டு வந்து கட்டிட்டோன்னா அப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். இப்போ இந்த செவலை மாடை வந்து இங்கேயே தான் கழுவணும். ஏன்னா உள்ளே ஓட்டிகிட்டு போனால் அதுக்கு ஒரு அலப்பறை பண்ணும். அதனால் இங்கேயே கழுவிட்டு இங்கேயே எடுத்துகிட்டு போய் கட்ட வேண்டியதுதான். இதை மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிக்க வேண்டியதாக இருக்குங்க. என்னென்னா ரொம்ப ஆடும், எது நம்ம பக்கத்தில் போனாலே வந்து அப்படியே மிரள ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து நான் செனை ஊசியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் செனையை நான் இன்னும் செக் பண்ணவே இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்ககிட்ட எத்தனை மாடு இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது மூணு மாடு மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து வந்து ஒரு கன்றுக்குட்டி. இப்போது மாடுகள் எல்லாத்தையும் வந்து கழுவியாச்சு. எதுக்காக ஷெட்டு உள்ளே வச்சு கழுவணும்னா அப்போ தான் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த தரையெல்லாம் கொஞ்சம் ஊறி கழுவுறதுக்கு நமக்கு சௌகரியமாக இருக்கும். இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோழி கூண்டு. இங்கே தான் புல் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். இந்த இடத்துல தான் நான் கன்றுக்குட்டியும் கட்டி வைக்கிறேன். அப்படியே தண்ணியெல்லாம் நான் கொஞ்சம் தெளித்து விட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஊறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு தண்ணி வந்து நான் தரையில் ஊற்றி விட்டுட்டேன். காலையிலே இந்த வேலையெல்லாம் நான் முடிச்சிருவேங்க. காலையில இந்த வேலை முடிச்சாதான் அடுத்து நான் வீட்டையே பெருக்கிறதுக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போவேன். ஏன்னா வெயில் சீசன் இல்லையா, வெயில் சீசன்ல நம்ம கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் இந்த வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணோம்னா செம்ம டயர்டாயிடும். அதுக்காக ஃபர்ஸ்ட் என்னோட ஒர்க் என்னவா இருக்குன்னா சமையலை முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மாட்டு கொட்டாயில் வந்து சாணி எடுத்து மாட்டையெல்லாம் கழுவி கொட்டாயெல்லாம் கழுவுனா தான் எனக்கு வந்து அடுத்த வேலையே செய்ய தோணும். ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிருவோம். நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன், நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மாட்டை ஷெட்டுக்குள்ளேயே கழுவுனதுனால இந்த தரையும் வந்து அப்படியே கழுவிடலாம். அதனால டெய்லியும் வந்து ஷெட்டுக்குள்ளேயே மாட்டை கழுவிடலாம். வெளியே வச்சு கழுவுனா ஃபுல்லாக வந்து ஈரமாயிடும். இதுக்குள்ளே கழுவுனா நம்ம அப்படியே அந்த தண்ணியிலே வந்து ஷெட்டையும் கழுவிடுவோம் இல்லையா, அதுக்காக தான் ஷெட்டுள்ள வச்சு கழுவுறது.
கண்ணுக்குட்டியை இங்கேயே கழுவி விட்டாச்சு. கண்ணுக்குட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கோழி குண்டுல புல் வச்சிருக்கோம் இல்லையா, அங்கே கட்டி விட வேண்டியதுதான். இப்போ ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா ஷெட்டு நல்லா காஞ்சிரும். ஈவினிங்காக இல்லைங்க, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே ஷெட்டு காஞ்சிரும். இருந்தாலும் நான் மாடை வந்து ஷெட்டுள்ள எடுத்துகிட்டு வர மாட்டேன், ஃபுல்லாக நிழலே இருக்கும். ஈவினிங்கில் தான் ஓட்டிகிட்டு வந்து ஷெட்டில் கட்டுவேன். அப்போ வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய சாணிலாம் அப்போ ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அப்போ வந்து எப்போவுமே மாடு ஷெட்டும் நீட்டாக இருக்கும். அடுத்து வெளியிலையும் வந்து சாணி அதிகமாக கொட்டி இருக்காது, நம்ம வந்து அடிக்கடி எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ ஃபுல்லாக தரை எல்லாத்தையும் கழுவியாச்சு. ஷெட்டெல்லாம் ஃபுல்லாக கழுவி முடிச்சதுக்கப்புறம் கண்ணுக்குட்டி ஓட்டிகிட்டு போயிட்டு அந்த ரூமில் புல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல கட்டிட வேண்டியதான். கண்ணுக்குட்டிக்கு மட்டும் டெய்லியும் புல்லு தாங்க போட்டுருவோம். எப்படியாவது எங்கேயாவது புல்லு பிடிச்சிட்டு வந்து கண்ணுக்குட்டிக்கு மட்டும் போட்டுற வேண்டியதுதான். இப்போ எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தர்பூசணி வேர்க்கடலாம் போகிறதுனால புல் வந்து அதிகமாக எங்கேயும் இல்லை. நம்ம நெல் போடுற சீசனில் வந்து வரப்புலலாம் நிறைய புல் இருக்கும். இப்போ வந்து அதிகமாக வந்து புல் இல்லைன்றதுனால கிடைக்கிற புல்லை மட்டும் அறுத்துட்டு வந்து கண்ணுக்குட்டிக்கெல்லாம் போடுறது. பால் கறக்கிற மாடு கொஞ்சம் நிறைய போட்டுட்டு மற்ற இருக்கக்கூடிய மாடுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு மற்றது ஃபுல்லாகவே வந்து வைக்கோல் தாங்க இப்போ போயிட்டுருக்கு. இந்த புல்லு தான் வந்து அறுத்துட்டு வந்து வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மாடுகளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட வேண்டியது தான். காலையிலேயே வந்து புல் போட்டுருவோம். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வைக்கோல் போட ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்களா, புல் எடுத்துகிட்டு வரவோடனே எல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்குங்க. ஏன்னா இப்போ புல் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது எங்கள் ஊர்லலாம். இப்போ கொஞ்ச நாளில் வந்து வேர்க்கடலை போடுங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் வேர்க்கடலை கொடி இருக்குது பார்த்தீங்களா, அது சாப்பிட ஸ்டார்ட் ஆகிடும். ரொம்ப நாளாக வந்து வைக்கோலே தான் வந்து மாடு சாப்பிட்டுட்டே இருக்குது. இடையில ஒரு நேரம் வந்து பசுந்தீவனம் கொடுப்போம். இருந்தாலும் அதிகமாக இப்போ கொடுக்கறது வந்து வைக்கோல் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த சம்மருக்கு வந்து புல் கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. இருந்தாலும் புல் இல்லாத பட்சத்தில் வைக்கோல் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ புல்லை வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சுங்க. இருக்கக்கூடிய புல்லை வந்து எல்லா மாடுகளுக்கும் பிரித்து போட்டுட்டேன். இந்த வேலைகள்லாம் எனக்கு முடிக்கிறதுக்கே பத்தரை மணி ஆகிடுங்க. ஒன்றரை மணி நேரம் இழுத்துரும். சாணியெல்லாம் எடுத்துட்டு அடுத்து வந்து மாடெல்லாம் கழுவி ஷெட்டெல்லாம் கழுவி முடிக்கிறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். அதுக்குள்ளே நான் டயர்டாயிடுவேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கு இல்லையா. அதனால காலையில் நான் ஸ்டார்ட் பண்ணுற வேலை சமையலுக்கு அப்புறம் இந்த வேலை தான் இருக்கும். இதை முடிச்சாலே எனக்கு ஒரு பெரிய வேலை முடிச்ச மாதிரி இருக்கும். காலையில் மாட்டு வேலைகளை முடிச்சுட்டா அடுத்த வேலைகள் வந்து நல்லா சிறப்பாகவே நடக்குங்க. கண்ணுக்குட்டி பார்த்தீங்களா, பசுந்தீவனம் போட்டோன்னே எப்படி சா ஜாலியாக சாப்பிடுது. நம்ம தரையை வந்து டெய்லியும் கழுவுறதுனால மாடுகளுக்கு வந்து நைட்டில் படுக்கும்போது கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து ஷீட் போட்டு வச்சிருக்கோமா, அதுவே வந்து ஹீட்டு. இன்னும் தரையும் கழுவாம விட்டோம்னா ரொம்ப ஹீட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த கோடை காலங்களில் மாடுகளையும் மாடு ஷெட்டையும் கண்டிப்பாக வந்து டெய்லியும் கழுவுங்க. பசுந்தீவனம் முடிஞ்ச வரைக்கும் கொடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கோழிகளும் பார்த்தீங்களா பசுந்தீவனம் கிடைக்கிறதே இல்லை. அவங்களும் இந்த புல்லை வந்து நல்லா ஜாலியாக சாப்பிட்றாங்க. என்னோட மாட்டுக்கான வேலைகள் வந்து இப்படி தாங்க போகும். நீங்கள் உங்கள் மாடுகளை எப்படி பராமரிக்கிறீங்க, நீங்கள் என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க, உலர் தீவனம் கொடுக்குறீங்களா, பசுந்தீவனம் கொடுக்குறீங்களா, இது எல்லாத்தையும் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் கிராமிய சுற்றுச்சூழல் சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.